ரீசெண்டாக நான் போடுற எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்களே, நண்பா சொல்லு நண்பா, இதை பற்றி ஏன் பேசவே மாட்டேற, ஏன் விஜய் அவர்கள் போகாமல் இருக்காரு, அண்ணன் எப்போ போவார், அண்ணன் போனால் தான் எங்களுக்கு நிறைய பேர்கிட்ட இதை பற்றி பேச முடியும், ஸோ இவ்வளோ நாள் ஆகுது, உண்மையாலே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இம்மீடியட்டாக நமக்கு தெரிஞ்ச நிறைய தோழர்கள், கரூரில் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ உங்களுக்காக இந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணணுன்றனால அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன நிஜமாலே நடக்குது, உள்ளுக்குள்ளே என்ன நடந்துட்டுருக்கு, அந்த இறந்த வீட்டிலலாம் என்ன பேசிக்கிறாங்கன்னு சொல்லும்போது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா மீடியாலும் பார்த்தது தான். அவங்க எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் ஆதரித்து தான் பேசுகிறாங்க. அவங்க இப்போ சொல்லிட்டாங்க விஜய் அவர்கள் மேலே தப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஏன் டிலே ஆகுது, இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுத்து ஏன் டிலே ஆகுதுன்னும் போது அங்கே இருக்கிற கரூரில் இருக்கிற ஒரு நண்பர் சொன்னார், தலைவா நம்ம நிர்வாகிங்க எல்லாருமே போய் நிறைய மண்டபம் புக் பண்ணுறோம், அங்கே லோக்கலில் இருக்கிற மண்டபம் எல்லாமே பார்த்துட்டோம், கரூரை சுற்றி இருக்கிற எல்லா மண்டபம் பார்த்துட்டோம், காலைல போய் நம்ம அங்கே இருக்கிற மேனேஜர்கிட்ட அட்வான்ஸை கொடுத்து மண்டபத்தை புக் பண்ணுறோம். ஈவினிங் அந்த ஹோட்டல்லேருந்து அந்த இடத்துலேருந்து மண்டபத்துலேருந்து ஃபோன் பண்ணி, சாரிங்க மண்டபம் உங்களுக்கு கிடையாது, அந்த நாளில் வேற ஒருத்தர் புக் பண்ணியிருக்காரு. அப்போ நம்ம கேட்குறோம், தலைவா இந்த மாதிரி அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஃப்ரீன்னு சொல்லி தானே கொடுத்தீங்க, இல்லை ஓனர் பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்றாங்க, கேன்சல். இந்த மாதிரி கரூரில் இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட போன வாரம் ஃபுல்லாக இந்த மண்டபம் தேடுற விஷயத்தில் நம்ம நிர்வாகிகள் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே கேன்சல் இருக்குது. அதே மாதிரி நாமக்கல்ல நீங்கள் ரீசெண்டாக ஃபோட்டோஸ் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நாமக்கல்ல இருக்கிற நிர்வாகிங்க கூட பார்த்தீங்கன்னா அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் போய் விசாரிச்சிருக்காரு, அங்கேயும் நமக்கு மண்டபம் கிடைக்கல. அதே மாதிரி திருச்சியில், சேலத்தில், கரூரை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகிகள் போய் பெரிய இடம், அதாவது அந்த மக்களை கூட்டு வந்து அந்த நாற்பத்தோரு ஃபேமிலி உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா பேசுறதுக்கான முடிவு பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நடக்கணும்னா ப்ராப்பரான பிளேஸ் வரணும், ஏனோ தானோன்னு சொல்லி ஒரு பத்து பேரை உட்கார வச்சு பண்ணுற மாதிரி இது ஒரு நிகழ்ச்சி கிடையாது. ஸோ அதனால் விஜய் அண்ணா ஃபோக்கஸ்டாக இருக்கார், இதில் எப்படி பிளான் பண்ணணும், இது எப்படி பேசணும், எந்த இடத்துல அவங்களை கொண்டு வரணும், அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, இது நிறைய பிளானிங்லாம் போயிட்டு இருக்குங்க. ஸோ இப்படி இருக்கும்போது எங்கேயுமே பர்மிஷன் கொடுக்கலாம், எங்கே என்ன பண்ணுவோம்? ஸோ இந்த நேரத்தில் ஒரு தெரியப்படுத்திக்கிறேன், எல்லாருமே சொல்கிறாங்க விஜய் அவர்களுக்கு பவர் இருக்குது. ஆமாங்க, விஜய் அவர்களுக்கு பவர் இருக்குது, கட்டமைப்பு இருக்குது, எங்களுக்கு நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க, எங்கள் பொதுச் செயலாளர் ராவும் பகலும் அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு, எல்லாமே இருக்குங்க, எல்லாமே நம்ம கையில் இருக்குது. ஃபோர்ஸ், பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே விஷயம் என்ன இல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம். அந்த அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிற பவர் மட்டும்தான் நம்ம கிட்ட கிடையாது. அது இருந்ததுன்னா இந்த ஆட்டம் ஆடுவாங்களா?